Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஒன்றிணைந்த அதிமுக என்பது அவர்களின் உட்கட்சி விவகாரம், நயினார் நாகேந்திரன் கருத்து. தற்பொழுது அவர் பேசியதை பார்க்கலாம்.
அதுக்கு பிறகு செங்கோட்டையன் அவர்களை சந்தித்தது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு அந்த பதவியேற்பு விழாவில் நாங்கள் திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பை சேர்ந்தது யதார்த்தமாக எங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்திப்பை செய்துட்டு வந்திருக்கிறோம். மற்றும் தனி
தொடர்ச்சியா தொடர்ச்சியாக வந்துட்டு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு உள்ளது எல்லாருடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. அதை ஒரு கூட்டணி கட்சி தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒருங்கிணைந்த அதிமுக என்பதை அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம். அதே நேரத்தில் என்னை பொறுத்தமட்டில் அதிமுக திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டி டி தினகரன் அவர்கள் எல்லோருமே புரட்சி தலைவருடைய எம்ஜிஆருடைய வழியிலே வந்தவர்கள். இவர்கள் எல்லோரும் திமுகவின் எதிரணியிலே செயல்பட்டவர்கள், திமுக வரக்கூடாது என்பதில் உணர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும். எதிரணியில் உள்ள எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெறுகிற இந்த ஆட்சி அகற்றப்பட்டு மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வர வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.